Welcome P T N Cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் விஜயகுமார் அவர்கள் அவர் நினைவிடத்தில் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்தை மாதிரி ஒரு நல்ல மனிதர் பார்க்க முடியாது. அவர் இறந்தது திரையுலகத்திலே ஒரு பெரிய ஒரு துயரம்தான். அவர் இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உதவிகள் நன்மை செஞ்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, தான் சொத்தை விற்று கூட மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மனிதன் யார் என்றால் அது விஜயகாந்த் அவர் தான். கட்கன், காமராஜர், எம்ஜிஆர், அதுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு எம்ஜிஆர் தான் மக்கள் அவர் கூப்பிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, தான் சொத்தை வச்சு தான் மாநாடு நடத்துவேன்னு சொல்லி ஒரு மாநாட்டில் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் அந்த தம்பி பண்ணுவார். உதவின்னு சொல்ல வரைக்கும் அவ்வளோ உதவிகள் பண்ணக்கூடியவர். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை நீங்கள் திரைத்துறையில் பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்ச காலத்துகள் அவர் இருந்திருக்கலாம். ஆனால் மக்கள் அவங்களை ஏமாத்திட்டீங்க. அவரை ஒரு முறையாவது அரியணையில் ஏமா இது பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இது பண்ணியிருப்பார். மக்களுக்கு எவ்வளோ செய்யுமோ செஞ்சிருப்பார். உழைக்கிற பணத்தை பூரா வாரி அளவு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன். இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்மளாம் யார் நம்ம ஷூட்டிங்கை முடித்த பிறகு ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் இருந்துட்டு நம்ம சாப்பிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். ஆனால் அவர் அப்படி போக மாட்டார். யாருக்கு என்ன வேணும், என்ன உதவி கேட்ட உடனே கூட ஒரு மேனேஜரை வச்சிருப்பாரு. என்ன வேணுமோ அள்ளி கொடுக்க ஒரு மனிதன். அவர் நம்மளை விட்டு எங்கேயும் போல நம்ம கூடயே தான் இருக்கிறாரு. அப்படி ஒரு நல்ல மனிதர். அவரை மாதிரி ஒரு மனிதன் கிடைக்கிறதுக்கு இது பண்ணணும். தமிழ்நாட்டு மக்கள் தான் இப்போ நீங்கள் தத்தளிக்கிறீங்கன்னு சொல்லி விஜயகுமார் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க, அவரை மாதிரி தைரியமாக அவரை மாதிரி ஃபோல்டாக பேசக்கூடியது யாரும் கிடையாது அரசியல் களத்தில். அப்படி ஒரு துணிந்த ஒரு மனிதன். அந்த மனிதனுக்கு இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்தது இந்த நாட்டு மக்கள் தான். அவர் இன்னைக்கு அரியணையில் அரியாசனம் அமர்ந்திருந்தா இந்த நாட்டு மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டி இருப்பாருன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி பண்ணக்கூடியவர் தான் அவர். குணங்களை அப்போ புரிஞ்சுக்கல யாருமே. இப்போ நீங்களா யோசிச்சு பாருங்க. இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்யக்கூடியவர்கள் அவங்க துணைவியாரும் சரி, அப்ப இருந்து அரசியலில் கூடயே வந்தவங்க, அவங்கள பத்தி நல்லா தெரியும். எந்த ஒரு மனைவியும் வந்து இப்படி அள்ளி கொடுக்காதுன்னு சொல்லக்கூடிய டயத்துல இவங்க கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் தம்பி என்னை விட்டு பிரிந்தது மிக துயரமாக உள்ளது.